ஏட்டி, இன்னைக்கு டீச்சரு பரிச்சை வச்சாவுல, பேப்பர் தருவாங்களா? ஆமால, எனக்கு பயமா இருக்கு. நீ வேற 2 நாள் முன்னாடியே லீவ் போட்ட. டீச்சரு பரிச்சை பேப்பர் தந்தா நீ செத்தல. ஏமாட்டி, உன்னைய பார்த்து தானே எழுதுன, பிறகு செத்தலன்னு சொல்லிட்ட. இல்ல, நானே ரெண்டு கணக்கு தப்பு தான் செஞ்சிருக்கேன். வீட்டில் போய் பார்த்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. சாரில. சீ, நானா எழுதிருந்தா கூட ஏதாவது எழுதியிருப்பேன். என்னமோ பெருசா எழுதி கிழிச்சிருவேன்னு உன்னைய பத்தி எழுதுனா இப்ப தப்பா செஞ்சிருக்கேன்னு சொல்ற. டீச்சர் ரெண்டு பேரும் ஒண்ணு போல செஞ்சு வச்சிருக்கேன், வெளுக்க தான் போகுது. ஓ, துரைக்கு ஆன்சர் கரெக்டா இருந்தா மட்டும் ரெண்டு பேரும் ஒண்ணா எழுதிருந்தா சரி, தப்பா இருந்தா மட்டும் என்னைய பார்த்து எழுதுனா தப்பாச்சு அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்களோ? ஏ போல. சீ, உன்னைய போய் பார்த்து எழுதுன பாரு. இதுக்கு இந்த போண்டா பையிலே பார்த்து எழுதி இருந்திருக்கலாம். எழுத வேண்டியதானே, என்னத்துக்கு என்னைய பார்த்து எழுதுன? எல்லாம் என் நேரம். உன்னைய போய் பார்த்து எழுதுன பாரு, என்னைய சொல்லணும். பேசாம இரு, கோவத்தை ஏத்திக்கிட்டே இருக்காத. இப்ப நீ என்னத்துக்கிட்டு இழித? தப்பா காட்டினாலும் அந்த பையனுக்கு காட்டியிருக்க, எனக்கு காட்டிருக்கலாம்லாட்டி. ஒருத்தியும் எனக்கு காட்டல. இன்னைக்கு டீச்சரு என்னைய தான் வெளுக்க போகுது. என் பேரை தவிர பேப்பர்ல ஒண்ணுமே எழுதல. அடச்சி, இப்பவுமே ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டாத. எப்படியும் டீச்சர்ட்ட அறை வாங்க போறது நெசந்தான். எல்லாரும் தான் வாங்க போறோம். என்னமோ நீ மட்டும் தான் வாங்க போற மாதிரி இப்படி ஒப்பாரி வைக்கிற. டி, நீங்க அடி வாங்குறதும் நான் அடி வாங்குறதும் ஒன்னாட்டி. என்னத்துக்கு நாங்க அடி வாங்குறது சரி, நீ அடி வாங்குறது தப்பா? ஏட்டி, கணக்கு வாத்தியார் மாவா, நீயே கணக்க தப்பா செஞ்சேன்னு போட்டு இந்த டீச்சர் வெளு வெளுன்னு வெளுக்க முடியும். ஓ, அவ்வளவு பயம் இருந்தா நீ உங்க அப்பாட்ட கேட்டு படிச்சிருக்கணும். உன்னை யாரும் படிக்க வேண்டாம்னு சொன்னா இல்ல இந்த டீச்சர்ட்டையாவது டியூஷன் போயிருக்கணும். அதுவும் போல. அப்போ இப்ப என்னத்துக்கு அழுத? Good morning students. Good morning miss. ஏ வசந்தி, என்னத்துக்கு இப்படி ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டிட்டு உட்காந்துருக்க? மிஸ் மிஸ், அவளுக்கு வயிற்று வலிக்குதான். ஓ, பேப்பர் கொடுப்பேன்னு தெரிஞ்சு இப்பவே வயிற்று வலிக்க ஆரம்பிச்சிட்டா? இல்ல மிஸ், நிஜமாவே வயிறு வலிக்கு. நல்லா வலிக்கட்டும். பரீட்சை எல்லாரும் சூப்பரா எழுதியிருக்கியல்ல, அப்ப வயிறு வலிக்கத்தானே செய்யும். என்ன ஐயா துரைக்கு சிரிப்பு பொங்கு பொங்குன்னு பொங்குது? என்ன என்ன விஷயம் சொல்லும். இல்ல டீச்சர், பரீட்சை எல்லாரும் சூப்பரா எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்களா, அதான் சந்தோஷமா இருக்குது. ஆ, இருக்கதான் செய்யும். ஐயா எவ்வளவு மார்க் எடுப்பீரு? 100க்கு 90 மார்க் எடுத்துருவேன் டீச்சர். பரவாயில்லையே, 100க்கு 90 மார்க் எடுப்பீரா? பாப்போம் பாப்போம், எத்தனை மார்க்குன்னு பார்க்கத்தானே போறேன். அப்புறம் இருக்கு ஹோம்ஒர்க்கு. நீ ஒண்ணுத்துக்குட்டி முடைக்கிற? டீச்சர் தான் எல்லாரும் படிச்சு நல்லா எழுதிருக்கோன்னு சொன்னாங்கல்ல, பின்ன நீ என்னத்துக்கு முடைக்கிற?
இல்ல லூசால நீ படிச்சே 20 மார்க் டெஸ்ட், 20 மார்க்குக்கு நீ 90 மார்க் எடுப்பியா? டீச்சர் நக்கலா உன்னை பார்த்து சொல்லிட்டு போறாங்க, அது கூட உனக்கு தெரியல. நீ என்னமோ அப்படியே 90 மார்க் எடுத்து கிழிச்சிடுற மாதிரி. 20 மார்க்லயும் 2 கணக்கு தப்பு. அங்க கொடுத்ததே 5 கணக்கு, அதுல 3 கணக்குல எத்தனை கணக்கு ரைட்டோ தெரியல. ஆள பாரு வந்துட்டான். என்னடி சொல்ற? 20 மார்க் படிச்சியா? அப்புறம் டீச்சர் 100க்கு எத்தனை மார்க் எடுப்பான்னு என்னத்துக்கு கேட்டாங்க? இல்ல டீச்சர் உன்னை போட்டு வாங்கினா நீயும் ஆணும் வாயை பிளந்துக்கிட்டு 100க்கு 90 ரூபியா? டீச்சர் 20க்கு 10 மார்க் வாங்குவான்னு சொல்ல வேண்டியதானே, அது சொல்ல மாட்டாரு. சைலன்ஸ். ஏய் சுமதி, என்னாச்சு? ஏன் அவனை பார்த்து சத்தம் போட்டுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மிஸ், சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கு கணக்கு செய்யறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தான், அதான் சரி வான்னு சொல்லிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, குட் கேர்ள். குரூப் ஸ்டடீஸ்லாம் பண்றீங்களா? ஆமா மிஸ், தெரியாத கணக்கெல்லாம் சாயங்காலம் போய் நாங்கள் எல்லாரும் சுமதி கிட்ட உட்காந்து படிச்சுட்டு வருவோம், அவ சொல்லி கொடுப்பா மிஸ். குட் குட், அப்படிதான் இருக்கணும், நல்ல பிள்ளைங்க. நான் இன்னைக்கு பேப்பரை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நாளைக்கு கொடுக்குறேன், சரியா? Okay miss. என்ன வசந்தி, இப்பதான் 1000 வாட்ஸ் பல்பு உன் முகத்துல தெரியுது. ஆமா மிஸ், பயந்துட்டே இருந்தேன், எங்க நீங்க பேப்பரை கொண்டு வந்துருவீங்களோன்னு. அதுக்கு என்ன, இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு கொடுக்கத்தானே போறேன். என்ன மறுபடியும் பல்பு பிரகாசமா இருக்கு? எல்லாம் ஒரு பயம்தான் மிஸ், நீங்க அடிப்பீங்களேன்னு எல்லாரும் பயந்துட்டே இருந்தோம். அதான் ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது ஒழுங்கா செஞ்சுட்டு வரணும். அப்போ ஒழுங்கா செஞ்சா பரீட்சை எழுதும்போது ஈஸியா இருக்கும். தினம் தினம் அன்னன்னைய பாடத்தை படிக்கணும். யாரும் படிக்கிறது கிடையாது. அப்புறம் பரீட்சையில முட்டை மார்க் தான் வரணும். இப்படிதான் பயந்துகிட்டு இருக்கணும். ஆமா, துரை என்னத்துக்கு 2 நாளா பள்ளிக்கூடத்துக்கு வரல, எங்க போன? நல்லா கேளுங்க மிஸ், நான் அந்த வீட்டுல போய் அவன்கிட்ட காட்டுறதுக்கு எனக்கு வயித்தோட போச்சு, அதான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆமா மிஸ், நிஜமாவே வயித்தோட போச்சு, அதான் வரல. சரி சரி, ஹோம்ஒர்க்கை செய்யாதவங்க உட்காந்து செய்யுங்க, சரியா? Okay miss. எப்போ ஜாலி நட்டி, டீச்சர் எங்க பேப்பர் கொடுத்துருவாங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை தரவே இல்லை. ஏட்டி என்னத்துக்குட்டி எனக்கு வயித்தால போகுதுன்னு டீச்சர்ட்ட உன்னை எழுதி சொன்னாவளோ? சீ, ஏன்டி இப்படி இருக்க? என்னத்துக்குல இப்ப சொன்னதுனால என்ன தொடக்கி அப்படியே கௌரவ குறைச்சல் ஆயிட்டோ? சீ, எல்லா பிள்ளைங்க முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு. எங்க வீட்டு பக்கம் வா, அப்புறம் உனக்கு இருக்கு. அத அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப நீ வேலையை பாரு. ஏமுட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பேசினா. ஏட்டி பிரியா, அவ கூட சேராத. அவ கூட சேர்ந்து சேர்ந்து தான் நீயும் கழுத மேய்க்க போற பாரு. அத கழுத மேய்க்கிறப்ப பாப்போம். முதல்ல ஒழுங்கா ஹோம்ஒர்க் எடுத்து செய். இல்ல, நீ சும்மா இருல. அவளோட என்னத்துக்குள்ள பேசுற? ஆமால, அவளு சரியான ஆளு. நம்ம எங்க வீட்டு பக்கம் வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.